அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் கடக ராசி என்பதற்கு சனி வக்கர பெயர்ச்சி பலன்கள் காண்போம். 2024 வருடம் ஜூன் மாதம் 29ஆம் தேதி முதல் நவம்பர் மாதம் 15ஆம் தேதி வரை எதிர்வரக்கூடிய ஒரு 140 நாட்களுக்கு சனி பகவான் வக்கரகதியில் சஞ்சாரம் செய்ய போகிறார். இந்த வருடம் கும்பராசியிலிருந்து மகர ராசிக்கெலாம் வரமாட்டார். கும்பராசியிலேயே பூரட்டாதி நட்சத்திரம் 2ஆம் பாதத்திலிருந்து 1ஆம் பாதம், சதய நட்சத்திரம் 4ஆம் பாதம் வரை வந்துவிட்டு மீண்டும் நேர்கதியில் முன்னோக்கி செல்வார். அதாவது நவாம்ச கட்டத்தில் ரிஷபராசியிலிருந்து மேசம் மீன வரை வந்துவிட்டு நேர்கதியில் சஞ்சாரம் செய்வார். வக்கரமடையக்கூடிய சனி பகவானால் கடகராசி என்பதற்கு எந்த மாதிரியான பல பலன்கள் நடக்கும் என்பதை இந்த பதிவில் காணலாம். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவிருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. நன்றி. கடகராசிக்கு 8ஆம் வீட்டிலே கடந்த 2 ஆண்டு காலமாக சனி பகவான் அஷ்டமச்சனியாக சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். பெரும்பாலும் கோச்சாரத்தில் சனி பகவான் 8ஆம் வீட்டில் வரும்போது உடல் ஆரோக்கிய தொந்தரவுகள் ஏற்படும். அதிக நோய் நொடி தொந்தரவுகள், வண்டி வாகன விபத்து, எதிராளி பகையாளி தொந்தரவுகள், போட்டி பொறாமைகள் அதிகரிக்கும். எதை தொட்டாலும் எதை செஞ்சாலும் தடை தாமதம். எதை தொட்டாலும் எதை செஞ்சாலும் மந்தமாகவே இருக்கும். நாம் ஒன்று சொன்னோம்னா மற்றவர்கள் ஒன்று புரிஞ்சுக்குவாங்க. குடும்பத்துலேயும் சரி வெளியிடங்களிலும் சரி நம்முடைய வாக்கு நம்முடைய பேச்சுக்கு மதிப்பு மரியாதை இல்லாமல் போயிடும். கடகராசிக்கு 7ஆம் வீட்டிற்கும் 8ஆம் வீட்டிற்கும் அதிபதியானவர் சனி. கலத்தரக்காரகனே சனி பகவான் தான். கடந்த 2 ஆண்டு காலமாக அஷ்டமச்சனியாகவும் அதற்கு முன்னாடி 3 ஆண்டு காலம் கண்டகச்சனியாகவும் இருந்தார். பெரும்பாலும் கடகராசி என்பதற்கு சனி பகவான் வக்கரமடையும் போது குடும்பத்தில் சுப காரியங்கள் நடக்கும். சனி பகவான் வக்கரமடையும் போது நல்ல வேலை, நல்ல தொழில், நல்ல வருமானங்கள் கடகராசி என்பர்கள் பெறலாம். தமிழ் வருடப்படி குரோதி வருடம் ஆனி மாதம் 15ஆம் தேதி முதல் ஐப்பசி மாதம் 29ஆம் தேதி வரை திருக்கணித பஞ்சாங்கப்படி சனி பகவான் கும்பராசியில் குருபகவானுடைய நட்சத்திரத்தில் பின்னோக்கி வந்துட்டு மறுபடி முன்னோக்கி வரப்போகிறார். கடகராசி என்பவர்களுக்கு வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல வருமானம் உண்டு. உங்கள் கையில் பணப்புழக்கம் அதிகரிக்கும்.
அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானுடைய தாக்கம் கடகராசி என்பதற்கு குறையும். சமூகத்தில் நல்ல மதிப்பு மரியாதை உயரும். நீங்கள் சொன்ன சொல்லு இனிமேல் காப்பாற்றுவீங்க. அஷ்டமச்சனி என்றால் உடலில் நோய் நொடி தொந்தரவு தான் அதிகமாக இருக்கும். எதிர்மறையான எண்ணம் தான் அதிகமாக இருக்கும். ஏனனுக்கு வாக்கப்பட்டால் இன்புற்று வாழ முடியாது. கடகராசி என்பவர்களுக்கு 7ஆம் இடம் கலத்தரக்காரங்க தான் சனி. கணவன் மனைவிக்குள் ஒரு தீராத பிரச்சனை, ஒரு தொந்தரவு, தகாத உறவு, கெட்ட பழக்க வழக்கங்கள் இதெல்லாம் இருந்துச்சுன்னா எதிர்வரக்கூடிய 140 நாட்கள் தானாகவே அதெல்லாம் விளங்கிடும். தானாகவே அதெல்லாம் உங்களை விட்டு விலகி ஓடிவிடும். ஏன்னா சனி பகவான் வக்கரமடையும் போது கடகராசி என்பதற்கு நல்வழி நேர்வழியை காட்டப் போகிறார். 9 நவகிரகங்களில் சனி பகவான் நீதிக்காரகன், ஆயுள்காரகன், தொழில் ஜீவன கர்மக்காரகன். ஆண்டி முதல் அரசன் வரை எல்லோருக்குமே பாரபட்சமின்றி சனி பகவான் சஞ்சரிக்கக்கூடிய ராசிகள் வழியில் நன்மை தீமைகளை தர வல்லவர். ஏழரை நாட்டு சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, கண்டகச்சனி காலங்களில் சனி பகவானுடைய தாக்கம் மிக கடுமையாக இருக்கும். முன் ஜென்மத்தில் செய்த கர்ம வினையால் கண்ணாவெளி பிதுங்கும் அளவிற்கு சனி பகவான் கஷ்டங்களை கொடுப்பார். முன் ஜென்மத்தில் நல்லது செய்தவர்களுக்கு ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி காலங்களில் பெரிய அளவு தொந்தரவுகள் இருக்காது. அஷ்டமச்சனி, அர்த்தாஷ்டமச்சனி, கண்டகச்சனி, ஏழரை நாட்டு சனி காலங்களில் திருமண வயதில் உள்ளவர்கள் அல்லது அப்போது தான் திருமணம் செய்தவர்கள் அவர்களுக்கு தான் அதிக தொந்தரவுகள் ஏற்படும். அப்படி இல்லைன்னா தன்னுடைய பிள்ளைகள் 10 வயதிற்குள் இருக்கக்கூடியவர்களுக்கு அதிக கஷ்டங்களும் கடனும் வறுமையும் சமூகத்தில் மதிப்பு மரியாதையும் குறையும். சனி பகவான் வக்கரமடையாமல் செவ்வாயுடன் கூட்டு சேராமல் சுய ஜாதகத்தில் நல்ல நிலையில் இருந்தார் என்றால் எல்லா வழியிலும் அந்த ஜாதகன் நன்மையை பெற்று விடுவார். சனி பகவான் வக்கரம், அஷ்டங்க, நேசம், செவ்வாய் ராகுவுடன் கூட்டணி சேர்ந்து சுய ஜாதகத்தில் இருந்தார் என்றால் அளவுக்கு அதிகமான கஷ்ட துன்பங்கள் அந்த ஜாதகனுக்கு கொடுப்பார். அதே வழியில் செய்கிற வேலை, செய்கிற தொழிலில் நிலையான வருமானம் பெற முடியாது. சகோதர ஒற்றுமை இருக்காது. பங்காளி வீட்டை சுற்றி இருக்கக்கூடியவர்களிடம் பகை விரோதங்கள் ஏற்படும். எப்போதும் வறுமை, தரித்திரம், பீடை அந்த ஜாதகனை விட்டு அகலாது. அதனால் சுய ஜாதகத்தில் சனி பகவான் நல்ல நிலையில் இருக்க வேண்டும். கண்ணீர் விட்டு அழுதாலும் சனி பகவான் அவருடைய கடமையிலிருந்து கருணையை காட்ட மாட்டார்.
குருபகவான் நட்சத்திரத்தில் சனி பகவான் வக்கரம் அடையும் போது கடக ராசி என்பர்கள் பெற்றோர்கள் பெரியோர்கள் பேச்சை கேட்டு செயல்படுங்க. நேற்று வரை போனது போகட்டும். ஆனி மாதம் 15 முதல் பெற்றோர்கள் பெரியோர்கள் பேச்சை கேட்டு செயல்படுங்க. கடகராசி என்பவர்களுக்கு சங்கடங்கள் தீரும். இனி சந்தர்ப்ப சூழ்நிலைகள் உங்களுக்கு சாதகமாக வரும். ஏன்னா குருபகவான் உபஜயஸ்தானத்திலே அமர்ந்திருக்கிறார். கடகராசி என்பர்கள் நீங்கள் நினச்சதை சாதிக்கலாம். நீங்கள் நினச்ச மாதிரி எதிர்பார்த்த மாதிரி உங்களுக்கு வரன் அமையும். நேற்று அப்படி இருந்துச்சு, முதல் நேற்று அப்படி இருந்துச்சு, நாளைக்கு மட்டும் எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்கள் எதிர்மறையாக சிந்திக்காதீர்கள், நேர்மறையாக சிந்தியுங்கள். குருபகவான் நட்சத்திரத்தில் சனி பகவான் வக்கரம் அடையும் போது இதுவரை போகாத கோயிலுக்கு போயிட்டு வருவீங்க. ஆன்மீக சுற்றுலா போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அஷ்டம அவஸ்தைகள் கடகராசி என்பதற்கு நீங்கும். கடகராசிக்கு சனி பகவான் வக்கரம் அடையும் போது, நேசம் அடையும் போது உங்களுடைய வாழ்க்கை பிரகாசமாக சூரியன் கிழக்கே உதிப்பது போல் உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒளி தெரியும். நல்ல வேலை, நல்ல தொழில், நல்ல வருமானத்திற்குண்டான வழிவகை கடகராசி என்பதற்கு உண்டு. சனி பகவானுடைய மூன்றாம் பார்வை தொழிற்ஸ்தானத்தின் மேல் விழுகிறது. ஏறத்தாழ ஒரு 2 ஆண்டு காலமாக உங்களுக்கு நல்ல வேலை நல்ல தொழில் இல்லை என்றால் இனிமேல் நல்ல வேலை கிடைக்கும். கம்பெனி கம்பெனியாக நீங்கள் ஏறி அலைய தேவையில்லை. உங்கள் வீடு தேடி வேலை வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி தொழிலில் அதிக விரயங்களும் நட்டங்களும் ஏற்பட்டு கொண்டிருந்தவர்களுக்கு இனிமேல் தொழில் அசுர வளர்ச்சி கிடுகிடுன்னு நல்ல வருமானங்களை சம்பாதித்து உங்கள் தொழிலை விரிவுபடுத்தி கொள்ளலாம். சனி பகவானுடைய நேர் 7ஆம் பார்வை 2ஆம் வீட்டின் மேல் விழுகிறது. வக்கரச்சனி பார்வை 2ஆம் வீட்டிற்கு விழும்போது சொன்ன சொல்ல காப்பாற்றுவீங்க, கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீங்க. அதற்குண்டான வாய்ப்புண்டு. குடும்பத்தில் திருமணம் ஆனவர்கள் கணவன் மனைவிக்குள் பிரச்சனை சண்டை சச்சரவு இருந்துச்சுன்னா கடகராசி என்பதற்கு அதெல்லாம் இனிமேட்டி நீங்கும். அதாவது ஆனி மாதம் 15 முதல் ஐப்பசி மாதம் 29க்குள் குடும்ப பிரச்சனைகள் நீங்கும். திருமண வயதில் உள்ளவர்கள் வரன் பாருங்கள், உடனே வரன் செட் ஆகும். ஐப்பசி மாதம் 29க்குள் உங்களுக்கு கல்யாணம் நடக்கும். இரண்டாம் வீட்டை சனி பகவான் பார்வை செய்யும்போது பணப்பிரச்சனை கடகராசி என்பதற்கு இனிமேல் இருக்காது. பணம் தாராளமாக உங்கள் கையில் புரளும்.
சனி பகவானுடைய 10ஆம் பார்வை பூர்வ புண்ணியஸ்தானமான 5வது வீட்டின் மேல் விழுகிறது. தந்தை மகனுக்குள் உங்கள் பிள்ளை உங்கள் பேச்சை கேட்காமல் இருந்திருக்கலாம், அல்லது உங்களுக்கு எதிர்ப்பாக செயல்பட்டு கொண்டு இருந்திருக்கலாம். அதெல்லாம் இனிமேல் மாறப்போகிறது. குலதெய்வம் கோயிலுக்கே போகல, குலதெய்வம் அருளே கிடைக்கல அப்படின்னு சொல்லி கொண்டு இருந்தவர்களுக்கு குலதெய்வ அருள் கிடைக்கும். 5ஆம் வீட்டை சனி பகவான் பார்வை செய்யும்போது பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த வழக்கு வில்லங்க கோர்ட்டு கேஸு சட்ட சிக்கல் இருந்துச்சுன்னா கடகராசி என்பதற்கு அதெல்லாம் இனிமேட்டு நீங்கும். சனி பகவானுடைய பார்வையில் பெரிய அளவு நன்மைகளை கடகராசி என்பர்கள் பெற போகிறீங்க. சனி பகவானுடைய 10ஆம் பார்வை கடகராசிக்கு 5வது வீட்டின் மேல் விழும்போது கடக ராசி அன்பர்களுக்கு சங்கடங்கள் தீரும். இனி சந்தர்ப்ப சூழ்நிலைகள் உங்களுக்கு சாதகமாகும். குருபகவான் 11வது வீட்டில் அமர்ந்து 3வது வீட்டை பரிவு செய்கிறார். கடகராசி அன்பர்கள் தைரியமாக முயற்சி செய்யலாம். இனிமேட்டி உங்களுக்கு தடுமாற்றங்கள் இல்லை. தைரியமாக முயற்சி செய்து கடகராசி அன்பர்கள் உங்கள் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றங்களை அடையலாம். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.